வணக்கம். எலும்புகளின் வலிமைக்கு தினமும் எடுத்துக்கொள்வோம் உலர் திராட்சை. உலர் திராட்சை எண்ணற்ற நன்மைகளை தன்னுள் கொண்டுள்ளது. பாதாம், உலர் திராட்சை, பிஸ்தாவை ஏன் நீரில் ஊற வைத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்? உலர் திராட்சை கருப்பு, பச்சை மற்றும் கோல்டன் 3 நிறங்களில் கிடைக்கும். உலர் திராட்சையில் vitamin B, C, folic acid, இரும்புச்சத்து, கரோட்டின்கள், லூட்டின், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. சிறுநீரக பாதையில் ஏதேனும் நோய் தொற்று ஏற்பட்டிருந்தால் அதை குணமாக்க ஆயுர்வேதம் பரிந்துரைப்பது இந்த வழியைத்தான். அது என்னவெனில், படுக்கும்போது ஒரு கப் நீரில் 8-10 உலர் திராட்சையை ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் நீருடன் சேர்த்து அதனை உட்கொண்டு வருவதுதான். குடற்புண் ஆற அஜீரண கோளாறுகளால் குடலில் உள்ள வாயுக்கள் சீற்றம் ஏற்பட்டு குடல் சுவரை புண்ணாக்கி விடுகின்றன. இவர்கள் உலர்ந்த திராட்சை பழங்களை நீரில் கொதிக்க வைத்து கஷாயம் போல் செய்து அருந்தி வந்தால் குடற்புண்கள் குணமாகும். உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுபவர்கள் 1 லிட்டர் தண்ணீரில் 25 உலர் திராட்சையை சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி இறக்கி குளிர வைத்து நாள் முழுவதும் அந்த நீரை குடித்து உலர் திராட்சையை உட்கொண்டு வந்தால் விரைவில் உடல் வெப்பம் தணியும். இதய துடிப்பு சீராக சிலருக்கு இதயம் மிக வேகமாக துடிக்கும். இவர்கள் எப்பொழுதும் ஒருவிதமான பதற்றத்துடனே காணப்படுவார்கள். இவர்கள் பாலில் இந்த பழங்களை போட்டு காய்ச்சி ஆறிய பின் மறுபடியும் காய்ச்சி பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு வந்தால் இதய துடிப்பு சீராகும். சுகமான நித்திரைக்கு தினமும் படுக்கைக்கு செல்வதற்கு அரை மணி நேரம் முன்பு பாலில் 4 அல்லது 5 திராட்சையை போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி பாலை அருந்தி வந்தால் சுகமான நித்திரை கிடைக்கும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வயிற்றுப்பிடிப்பு மற்றும் அதிகப்படியான இரத்தப்போக்கினால் கஷ்டப்படுவார்கள். அவர்கள் தினமும் ஊற வைத்த உலர் திராட்சையை நீருடன் எடுத்து வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுபடலாம். ஆண்கள் விரைப்புத்தன்மை குறைபாட்டினால் கஷ்டப்பட்டால் தினமும் உலர் திராட்சையை ஒரு கையளவு உட்கொண்டு வந்தால் இப்பிரச்சனை நீங்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்க வேண்டுமானால் உலர் திராட்சையை அன்றாடம் சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் இதில் எலும்புகளின் வலிமை மற்றும் ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியம் பலமாக இருப்பதால் இதனை தினமும் சாப்பிட்டு வந்தால் ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுவதை தடுக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.